அண்ணா, இப்போ எதுக்காக அந்த போராட்டம் நடந்துச்சு?
1850 கிராமத்தை வெளியேற்றுறதுக்காக இது பண்ணுறாங்க.
ம்.
சன்செட்டி இதுன்ட்டு ஒரு நிர்வாகம் வந்து இதில் தூத்துக்குடியிலேருந்து வந்து வந்து பலபடிக்கு நம்மகிட்ட வந்துட்டாங்க. இங்கே தூத்துக்குடியிலேருந்து வந்த பிறகு ஒரு பிரச்சனை.
வேதாந்தா குழுமம். வேதாந்தா குழுமம்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக என்னன்னா, நம்ம அது கேள்விப்பட்டிருப்பீங்க, தூத்துக்குடியில் நம்மளோட கனிம வளம், மினரல் இந்த இதை வந்து இது பண்ணி அவங்க வந்து மக்களோட வாழ்வாதாரத்தை சுரண்டி அவங்களோட அடிப்படை தேவைகளை இது பண்ணுறதுக்காக ஒரு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இது.
ஆ. ஆமாம், அவங்க வந்து போராட்டம் பண்ணி ம். ஓகே.
இப்போ அது வந்து என்னன்னா, இப்போ மதுரை மாவட்டத்தில் அரிட்டாபட்டின்ற ஒரு கிராமத்தை இது பண்ணியிருக்காங்க.
சரிங்கண்ணா.
இந்த அரிட்டாபட்டி கிராமன்றது என்னன்னா, தமிழ்நாட்டில் முதல் முதலாக அறிவிக்கப்பட்ட பல்லுயிர் பூங்கான்னு சொல்லிட்டு ஒரு முதல் ஊர். இங்கே பல்லுயிர் பூங்கான்னா உங்களுக்கே தெரியும் ஆல்ரெடி, எல்லா உயிரினங்களும் வசிக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு உள்ள ஒரு சமச்சீரான சூழ்நிலை உள்ள இடம். அந்த இடத்துல வந்து டங்ஸ்டன் சொல்லிட்டு ஒரு கனிம வளத்தை எடுக்கணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு, ஏன்னா இந்த கிராமத்தை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 48 கிராமம் இருக்குது.
ம். ம்.
இவங்கெல்லாம் தாய் கிராமம்னு சொல்லுவாங்க.
ம்.
இல்லை கிடாரிப்பட்டி, அரிட்டாபட்டி, வல்லாளப்பட்டி, நரசிங்கம்பட்டி, தெற்கு தெரு, மேலூர், இந்த மாதிரி கிராமம்லாம் அடங்கும்.
ம். ம்.
இதுலேருந்து எங்கள் வணி எங்கள் எதனா சொல்கிறது, விவசாயத்தை கெடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வேதாந்தா குழுமம் வந்து முழு முதலாக இறங்கியிருக்காங்க.
ம்.
இதுக்கு வந்து எங்களோட கிராம மக்களும் சரி, முக்கியமான ஆளுங்களும் சரி, இதுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா எங்கள் ஏரியாவுக்கு விவசாயம் தான்.
ம்.
ஆமாம்.
இப்போ அது வந்தால் என்னென்ன ப்ராப்ளம்ண்ணா வரும்? அதை பற்றி.
உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமே, நான் கனிம வளத்தை கொள்ளை போனதுனால தூத்துக்குடியில் என்ன நடந்துச்சு, ஸ்டெர்லைட்னால என்ன நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும்ல.
ம். ம். ரைட்டு. ம்.
அதே மாதிரி இங்கே இருக்கும். இங்கே எல்லாமே என்னன்னா ஒரு விவசாயிகள்.
ம்.
இப்போ நாங்கள் விவசாயம் பண்ணால் மட்டும்தான் தமிழ்நாடு நெல் வரும்.
ம். Right right. ஆ, புரியுதுங்கண்ணா.
புரியுதுங்களா? இப்போ இருக்கிற விவசாய நிலங்கள்லாம் எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்படி சாப்பாடு வரும்?
ம். உண்மைதான்.
முடியாதுல்ல.
ஆமாம்.
சாப்பாட்டுக்காவது எங்களை மக்கள், தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் ஆதரிக்கணும்.
ம்.
அதுக்காகத்தான் இதை நாங்கள் எல்லாம் பேன் பண்ணுறோம்.
போராடி
சரிங்கண்ணா.
சரிங்களா?
இப்போ போராட்டம் வந்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சாண்ணா?
முடிவுக்கு அவங்க வராங்களோ இல்லையோ, நாங்கள் எங்கள் ஒரு
ம்.
இருக்கும்.
48 கிராம மக்கள் வந்து ஒத்துமையாக இருக்கோம்.
சரிங்கண்ணா.
இந்த டங்ஸ்டனை வந்து இங்கே வந்து எடுக்கக்கூடாது, வைக்கக்கூடாது.
ம்.
இதுனால ஃப்யூச்சரில் என்ன ப்ராப்ளம் வரும், இது எடுத்தாங்க அப்படின்னா சுற்றுச்சூழலை எப்படி பாதிக்கும் உங்களுக்கே தெரியும்.
ம். ம்.
பக்கத்தில் வந்து அழகு கோயில் இருக்குது, அதோட மழை நேச்சர், அதாவது இயற்கையில உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்கண்ணா. ஆமாம். ம்.
இதெல்லாம் எடுத்தோன்னா
இப்போ வந்து நேச்சுரல் அழகை பூரா கெடுக்க பார்க்குறாங்க.
கட்டாயம் உறுதியாக கெட்டு போயிடும்ல.
ம். ம்.
பார்த்துங்க, உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு கோயில் இருக்கும், கோயில் பக்கத்தில் நம்ம நின்றுட்டு இருக்கோம்.
ம்.
இதில் டங்ஸ்டன் அடிக்கடி வண்டி போகும், வாகனம் போகும்.
ம்.
அது வெளியில் புகையினால நமக்கு சுகாதார கேடு ஏற்படும்.
ம்.
மக்கள்லாம் ரொம்ப இது பண்ணுவாங்க. இங்கே யாரும் அரசாங்க உத்தியோகம் அது எதுவும் பார்க்கறது இல்லை.
இப்போ வந்து
விவசாயத்தை
விவசாயம் மட்டும்தான் முழு முதல் தொழில். அதுக்கும் நம்ம உழ வைக்கணும்னா அப்படின்னா
இப்போ மத்திய அரசு வந்து அண்ணா, இப்போ மத்திய அரசு வந்து இப்போ இதை இங்கே கொண்டு வந்தால் இப்போ இங்கே இருக்க மக்கள்லாம் என்ன பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்கண்ணா?
கட்டாயம் கிட்டத்தட்ட இங்கே ஒரு கிட்டத்தட்ட மேலூர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 36 பஞ்சாயத்து இருக்குது.
ம். ம்.
36 பஞ்சாயத்தில் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த அரட்டாவடியை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு குக்கிராமங்கள் எல்லாம் சேர்த்து ஒரு 48 கிராமங்கள் இருக்குது.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படும்.
ம். சரிங்கண்ணா.
சத்தியமாக தமிழ்நாடோட பொருளாதாரம் பாதிக்கப்படும்.
ம்.
இப்போ வந்து இதுக்கு என்ன முயற்சி இந்த அமைச்சர் இவங்கெல்லாம் எடுத்திருக்காங்கண்ணா?
அமைச்சர்களும் சரி, நம்ம மேலூர் தொகுதி எம்எல்ஏவும் சரி, இது கட்டாயம் கொண்டு வர மாட்டோம்னு சொல்லி மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அவங்க வழியே நாங்களும் போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் நடக்காதுன்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கோம்.
ம். அண்ணா, இப்போ இந்த பிரச்சனை எல்லாம் மு.க. ஸ்டாலின் அவர்கள்ட்ட, முதலமைச்சர் அவங்ககிட்ட இதெல்லாம் யாராவது கோரிக்கை கொண்டு இது பண்ணியிருக்கீங்களாண்ணா?
உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லிக்கிறோம். நாங்கள் வந்து நேரடியாக மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திக்க முடியாது. எங்களோட மக்கள் பிரதிநிதி எம்எல்ஏ, மேலூர் தொகுதி எம்எல்ஏ செல்வம் என்ற பெரியவலாம், அவர் மூலியமா நாங்கள் சந்திக்கிறோம். அவர்கிட்ட எங்களோட தொகுதியோட கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கோம். அவர் சட்டமன்றத்துலையும் பேசியிருக்காரு. இது சம்பந்தமா இந்த ஏரியா, அதாவது மதுரை மாவட்டத்தோட அமைச்சர் இருக்காங்க, திரு மூர்த்தி அவர்கள் இருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்களும் உறுதி அளிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இது வந்திருக்க வராது, வர வாய்ப்பளிக்க மாட்டோம், சட்டமன்றத்தில் நாங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டோம், மத்திய அரசை வந்து இதை வலிமையாக கண்டிக்கிறோம்னு சொல்லி அவங்களும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
சரிங்கண்ணா.
அதுபடியே மக்கள் எல்லாம் நம்பிக்கையாக இருக்காங்க. இது மேலும் நீடிச்சு அப்படின்னா மக்களோட போராட்டம் வெறும் ரொம்ப தீவிரமாகும்.
வீரமாகும்.
ம், சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி, நன்றி.